Hello, check. எனக்காகவே
யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா.
நான் எனது பிள்ளைக்கு நல்ல ஈவை கொடுக்கின்றேன், பரமபிதா அதை
பார்க்கிலும் கொடுத்திடுவாரே.
நான் பிள்ளைக்கு நல்ல ஈவை கொடுக்கிறேன், பரமபிதா அதை பார்க்கிலும் கொடுத்திடுவாரே. எனக்காகவே
யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாரங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா.
ஆபிரகாமை அழைத்தீரே, ஆசீர்வாதம் கொடுத்தீரே, அதுபோல என்னையும் ஆசீர்வதியும். ஆபிரகாமை அழைத்தீரே, ஆசீர்வாதம் கொடுத்தீரே, அதுபோல என்னையும் ஆசீர்வதியும்.
எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா.
அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. திடீர்னு கூப்பிட்டு பாஸ்டர் முன்னாடி நிறுத்திட்டாரு. என்ன பேச போகிறேன்னு தெரியல, ஒரே நடுக்கம், பயம் பயமாக இருக்குது. நிச்சயமாகவே ஆண்டவர் என் கூட இருந்தால் தான் என்ன செய்தியே கொடுக்க முடியும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு வசனத்தை வாசித்து அதற்கு பின்பாக செய்திக்கு நேராக கடந்து கெல் கடந்து செல்வோம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. சங்கீதம் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவரை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடுவோமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அடியனுடைய வாயின் வார்த்தையும் இங்கே குழுமி இருக்கிற அனைவருடைய தியானமும் இங்கே இருப்பதாக. ஆமேன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இதை வேறு விதமாக சொல்லுவோம் என்றால், கர்த்தர் தம்முடைய சம ஜனத்திற்கு சமாதானத்தை ஒரு ஆசீர்வாதமாகவே அளிக்கிறார். இந்த ஆசீர்வாதம் என்பது கர்த்தர் கொடுப்பது. அவர் நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரவும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வாசிக்கிறோம். ஆக நமக்கு நன்மையான நன்மையானதை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், நம்மை பாதுகாக்கின்றார், நம்மை வழி நடத்துகிறார். ஆனால் இந்த உலகத்தில் நம்மளுக்கு இருக்கிற ஒரு ஆசை என்னவென்றால், நாம் எங்கே இருந்தாலும் நிம்மதியாக நிம்மதியாக இருக்க வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், மனதிற்கு சமாதானமாக வாழ வேண்டும் என்பதே நம்முடைய மனிதனுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு வாஞ்சையாக இருக்கிறது இந்த உலகம். ஆனால் இந்த உலகம் அவ்வாறு இல்லை. கடந்த இந்த உலகத்தில் சமாதான குறைச்சலாகவே இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு நிதர்சனமான சூழ்நிலையை இங்கே பார்க்கிறோம். கடந்த உலகத்தில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு ஆண்டுகளில் ஆனால் இந்த உலகம் வாழ்ந்த சமாதானமாக வாழ்ந்த ஆண்டுகள் எத்தனையோ தெரியுமா? வெறும் இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆண்டுகள் மாத்திரமே இந்த உலகம் சமாதானமாக இரு வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. எட்டாயிரம் சமாதான உடன்படிக்கைகள் செய்யப்பட்டன. இரண்டா நானா நான்காயிரம் ஆண்டுகள் எட்டாயிரம் சமாதான உடன்படிக்கைகள். ஆனால் இந்த உலகம் வாழ்ந்தது வெறும் இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆண்டுகள் மாத்திரமே சமாதானமாக இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ முன்னூறு முன்னூறு கோடி பேர் மக்கள் சமாதானம் இல்லாமல் போர்களினாலும் தங்கள் சுய லாபத்துக்காகவும் கொல்லப்பட்டார்கள். இந்த உலகமே ஒரு சமாதானம் இல்லாமல் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கவனிக்க முன்பு இரண்டு வருடத்துக்கு முன்னால் கவனிப்பவர்களால் ரஷ்யா உக்ரைன் போர், எத்தனையோ வீடுகளை இழந்து எத்தனையோ எத்தனையோ மக்கள் தங்கள் உயிர்களை இழந்து அவர்கள் சாப்பாட்டுக்கே இல்லாமல் பரிதவிக்கிற நிலைமையை நாம் பார்க்கிறோம். அதே போல் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு இலங்கை சூழ்நிலையை நம்ம பார்ப்போம் என்றால் அங்கே பணம் இழப்பு ஏற்பட்டு மக்கள் சா சாப்பிடுவதற்கே என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு பால் ஒரு லிட்டர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், எந்த விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த சூழ்நிலை இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலைகள், அவ்வளவு கொடூரமான சூழ்நிலை சூழ்நிலைகள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இஸ்ரேல் இஸ்ரேல் பாலஸ்தீன போர், எத்தனையோ உயிர்கள் கொல்லப்பட்டு எத்தனையோ ஜி எத்தனையோ சொத்துக்கள் இழந்து அந்த மக்கள் பரிதபிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த உலகமே ஒரு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாட்டுக்கு நாடு நாம் போர்கள் இல்லை என்று சொன்னால் கூட நமக்குள்ளேயே ஒரு இங்கே நமது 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 நாட்டை பார்த்தோம் என்றால் ஒரு கலவர பூமியாகவே இருக்கிறது. இந்த மணிப்பூர் எல்லாம் பார்த்தீங்கள் நினைச்சால் எத்தனையோ மிஷினரிமார்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அங்கே கிறிஸ்தவர்கள் வாழ முடியவில்லை. ஏனென்றால் சமாதானம் இல்லாத வாழ்க்கை. இந்த சமாதானத்தை நம்மளுக்கு யார் தருவார் என்றால், நீங்கள் மத்தேயு யோவான் பதினாலு இருபத்தி ஏழு வாசிப்பீர்கள் என்றால், மத்தேயு யோவான் பதினாலு இருபத்தி ஏழு யோவான் பதினாலு இருபத்தி ஏழு சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உனக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக. ஆக இந்த சமாதானத்தை யார் நமக்கு கொடுப்பார்? இந்த சமாதானத்தை யார் கொடுப்பார் என்றால், சமாதானத்தை கொடுக்கிறவர் ஒரே நமக்கு ஒரு ஆண்டவர் இருப்பார் இருந்தால் ஒரே ஆண்டவர் நம்ம இயேசு கிறிஸ்து மாத்திரமே இந்த சமாதானத்தை கொடுக்கிறார். அந்த சமாதானத்தை எங்கே பெற வேண்டும் என்றால், நாம் இருதயத்தில் சமாதானத்தை பெற வேண்டும். சமாதானம் நமக்கு இருதயத்தில் இருந்தால் ஒழிய மற்ற மற்ற எந்த காரியத்திலும் நாம் ஜெயிக்கவே முடியாது. நம்ம இருதயத்தில் சமாதானம் இல்லை என்று ஒரு காரியத்துக்கு நம்ம எடுப்போம் என்று சொன்னால், ஒரு சமாதானத்தோடு அங்கே சென்று ஒரு காரியத்தை முடிக்க ஆசைப்படுவோம் என்றால் உள்ளுக்குள்ளே சமாதானம் இருக்க வேண்டும். ஒரு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் ஒரு பட்டணத்தில் எப்படியாச்சும் இந்த சமாதானத்தை பெற்றுவிட வேண்டும் என்று தியானம் எல்லாம் செய்தார். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் நிறைய, அந்த இடைஞ்சல்கள் மத்தியில் ரொம்ப க ரொம்ப சத்தங்கள் மட்டும் சந்தடி மத்தியில் அவருக்கு ஒரு சமாதானமே மனசுக்குள்ள இல்லை. சரி ரைட்டு, இங்கே தான் நமக்கு வந்து சமாதானம் இல்லை, நம்ம வேற பக்கம் ஒரு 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 கிராமத்துக்கு போவோம், அங்கே நாச்சும் சமாதானம் இருக்கலாம் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்க போகலாம் அப்படின்னு போகிறோம். அங்கே போய் பார்க்குறப்போ அங்கே போய் என்னன்னா அந்த கிராமத்து கல்ச்சர் எப்படி இருக்குன்னு எங்கே பார்த்தாலும் ஒரே கூச்சல் குழப்பங்கள், ஒரே விழா கோலங்கள், அது மாதிரி ஒவ்வொரு சமாதானம் ஒவ்வொரு ச ஒவ்வொரு இடத்துலையும் அவரால் அமைதியாகவே இருக்க முடியல. ஓ, இங்கேயுமே பட்டணத்திலையும் நமக்கு சமாதானம் இல்லை, இங்கேயும் இல்லை, பேசாமல் நம்ம காட்டுக்குள்ளே போய் ஒரு சமாதானத்தை நம்ம தேடுவோம், எப்படியாச்சும் அந்த சமாதானத்தை கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போறார். ஒரு சீஷனை கூட்டிட்டு கா ஒரு சீடனை கூப்பிட்டு காட்டுக்குள்ளே போய் அங்கே போய் எப்படியாச்சும் அந்த சமாதானத்தை நம்ம பெற்றோணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தியானம் இருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற அந்த சீடன், ஐயா எனக்கு இவனுக்கு ஏதாச்சும் வேணும் இல்லையா, ஐயா இது எப்படி செய்யறது, இது என்ன பண்றது, இது எது பண்றது, அதே ஒரு டிஸ்டர்பாக இருந்தாங்க இருந்து கொள்ள, ஓ இவன் பக்கத்தில் இருந்தா நிச்சயமா இவனுக்கு நம்மளால சமாதானத்தை நம்ம பெற முடியாது, நம்ம தியானிக்க முடியாது, அதனால இவன் அனுப்பிச்சுடுவேன், எப்பா நீ கிளம்பு, நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டு இரண்டு நாட்கள் அதே மாதிரி இவரை பையனை அனுப்பிச்சுட்டு போட்டு இவர் த இவர் தனியாக இருந்துக்கிறார். தனியாக இருந்து தியானம் பண்ணுறப்போ இவர் சமாதானத்தை பார்த்து சமாதானத்தை சமாதானத்தை நினைச்சு வேண்டிட்டு இருக்கிறப்போ இவருக்கு ஒரு தாகம் ஏற்படுது. தாகம் ஏற்படுதுன்னு ஒரு குடத்தை எடுத்து தண்ணி கொண்டு போயிருக்க மொண்டு தண்ணின்னு ஒரு ஆற்றுல போய் தண்ணி மொண்டுட்டு வர்றப்போ அது கீழே விழுந்துருது. கீழே விழுந்து, அடே இவ்வளோ தூரமாக நம்ம போய் தண்ணி மொண்டுட்டு வரமே, இது கீழே விழுந்துருச்சேன்னு சொல்லி போட்டு ஓ எட்டி உதச்சி அந்த பானையை சுக்குநூறாக உடச்சி போடுறார். அப்போது இப் இத்தனை நாள் நம்ம பட்டணத்தில் ஒரு சமாதானம் இல்லை, நம்ம இங்கே வந்தோம். ரெண்டு கிராமத்தில் ஒரு சமாதானத்தை தேடி இங்கே வந்தோம். கடைசியில் காட்டுக்குள்ளே தேடி தனிமையாக இருந்து தனிமையாக சமாதானத்தை தேடி வந்தோம். ஆனால் இங்கேயும் இந்த சமாதானம் இல்லையே, அப்போ நம்ம உள்ளுக்குள்ளேயே அந்த சமாதானம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த சமாதானம் எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா ஆண்டவரிடம் மாத்திரமே அந்த சமாதானம் உண்டு. அவர் சமாதான ஆகிய கர்த்தர். அது கலாத்தியர்ல வாசிக்கிறோம். கலாத்தியர்ல என்ன வாசிக்கிறோம்? ஆவியின் கனி மூன்று என்னென்று? அன்பு, சந்தோஷம், சமாதானம். ஆக இந்த சமாதானம் என்பது ஆவியின் கனி. அது ஆண்டவர் கொடுத்தால் ஒழிய ஒருவரும் கொடுக்க முடியாது. ஆக ஒரு மூன்று சூழ்நிலைகளே நான் உங்களுக்கு இந்த சமாதானம் எப்படி எப்படி எந்தெந்த விதத்தில் நமக்கு சமாதானம் கிடைக்கும் என்று நான் சொல்லுகிறேன். அது தேவ மனிதன் சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஐந்து. சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஐந்து. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு.
அவர் சமூகத்தின் ரட்சிப்பின் நிமித்தம் இன்னும் அவரை நான் துதிப்பேன். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இவருக்கு ஒரு சூழ்நிலை, தன் ஆத்துமா கலங்குகிறது. ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை? அவருக்கு என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பத்து வாசிங்க. நாற்பத்தி ரெண்டு என்ன ஒரு காரணத்தை ஏன் அந்த ஆத்துமா கலங்குகிறதுன்னு அப்படின்னு ஒரு அவர் ஒரு காரணத்தை கண்டு கண்டுபிடிக்கிறார். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பத்து, என் தேவன் எங்கே என்று என்னோட சொல்லி உருவு குத்துகிறது போல் இருக்கிற என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை நிந்திக்கிறார்கள். ஏன் உன் தேவன் உனக்கு இது செய்யலையா? நீ இத்தனை ஜெபம் பண்றியே, இத்தனை துதி பாடல் பாடுறியே, இத்தனை ஆலயத்துக்கு செல்றியே, நீங்க எந்த நேரம் பார்த்தாலும் ஆண்டவரே நோக்கி பார்த்துட்டு இருக்கல, உனக்கு தேவன் எதுவும் செய்யலையா அப்படின்னு சத்துருக்கள் நிந்திரிக்கிற நிந்தையானது அவனுக்கு ஏ உள்ள குத்தி அந்த எலும்புக்குள்ள போய் அவனை நாள்தோறும் இவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது. அப்போ இது என்னதான் பண்றது? இப்படி நான் இப்படி ஒரு சூழ்நிலை நான் இருக்கு இருந்தேனா கூட சங்கீதம் இப்படி ஒரு சூழ்நிலை நான் வாழ்ந்து கொண்டு இருந்து இருக்கிறப்போ எனக்கு உள்ளுக்குள்ள சமாதானமே இல்லை. இந்த ச இந்த ச இந்த சங்கீ இங்க தாவீது அவ்வளவு துன்ப துன்பப்படுறாரு. எனக்கு சமாதானமே இல்லையே, என் வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் சமாதானமே இல்லையேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் இவர் ஃபீல் பண்றார். இந்த ஃபீல் ஆனது என்ன பண்ணுது? எலும்புக்குள்ள அவனை உருவ குத்துகிறது போல ஆகிறது. ஆக நமக்கும் இந்த சமாதானம், நமக்கும் இந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளை கே ஏற்படும். எப்படி ஏற்படும் அப்படின்னா, சாத்தான் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளேயே விதைச்சிருவான். எப்படி? நீ இத்தனை ஜெபம் பண்றியே, நீ இத்தனை கோயிலுக்கு போறியே, நீ இவ்வளவு நாள் நீ உபவாசம் இருக்கிறியே, உனக்கு ஒன்றும் ஆகிறது இல்லையே. இந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கையை வந்து சாத்தான் வந்து உள்ள விதைச்சிட்டே இருப்பான். அப்ப இந்த நம்பிக்கை உடைஞ்சு போச்சுன்னா, இந்த நம்பிக்கையை நம்மள்ட்ட இருந்து தூக்கி எறிஞ்சிட்டானா அதுக்கப்புறம் அவனுக்கு நம்மளுக்கு ஒரு பலனே இல்லை. அந்த ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட நம்மளை பிரித்து எடுத்துடணும். இந்த பிரித்து எடுத்துட்டா தான் அவனுக்கு இந்த அந்த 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 நம்பிக்கையை உடைச்சு தா உடைச்சு உடைச்சிட்டான்னா மற்ற பலன் நம்மளுக்கு எங்கேயுமே ஆண்டவர்கிட்ட இந்த பலன் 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 ஆண்டவர் கொடுக்கறது அந்த கட்டாய் போச்சுன்னா அந்த சாத்தானுடைய விதைக்கிற விதை. அப்போ நம்மளுக்குள்ளேயே ஒரு ஒரு ஃபீலுக்கு வந்துடுவோம். அட என்ன ஜெபிச்சு என்ன பிரயோஜனம் இப்படின்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். இந்த சாத்தான் அதை இதை மேற்கொள்ளத்தான் அப்போ நீ என்ன பண்ணணும்? அந்த சங்கீதத்தில் மறுபடியும் நீங்கள் தொடர்ந்து வாசிச்சிங்கன்னா, நீ கர்த்தரை நோக்கி காத்திருது, நீ இருந்தயுமே கலங்காத, திகையாதே, ஆனா நீ கர்த்தரை நோக்கி காத்திரு, அப்போ உனக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி எப்பொழுதுமே காத்திருப்போம் என்றால் ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவது, பிலிப்பியர் நாலு ஆறு பிலிப்பியர் பிலிப்பியர் நான்கு ஆறு முதல் ஏழு வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா. இந்த பிலிப்பியர் பிலிப்பியர் எழுதின அந்த பிலிப்பியர் எழுதின நிருபம் எபேசியர், கொலோசெயர், பிலமோன், பிலிப்பியர். பிலிப்பியர் என்பது கடைசியாக எழுதப்பட்ட நிருபம். அதாவது பவுல் சிறைச்சாலையிலிருந்து எழுதப்பட்ட நிருபம். இந்த அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது என்றால், பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறார். இந்த சிறைச்சாலை எப்படி இருந்தது என்று சொன்னால், முன்பெல்லாம் அகழ்வாராய்ச்சியிலே இப்ப கண்டுபிடித்திருக்கிறார்கள். சிறைச்சாலை என்பது நம்ம நாம ரோட்ல மேலே நடப்போம், இதுக்கு கீழே இருக்கிறது தான் சிறைச்சாலை. கீழே ஒரு டிச் மாதிரி இப்போ இருக்கிறீங்களா, பெரிய சைஸ். அதே மாதிரி பெரிய சைஸில் ஓட்டையை பெருசாக இது பண்ணி அந்த சிறைச்சாலையில் கைதிகளை உள்ளே இறக்கிடுவாங்க. அந்த சூழ்நிலை தான் வந்து இந்த பவுல் இருக்கிறார். ஆனால் இப்போ சூழ்நிலை அப்படி கிடையாது. ஒரு சிறைச்சாலைக்கு நம்ம போகிறோம், அங்கே போனோம்னா ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு வரலாம். பேப்பர் கிடைக்குது, டிவி பார்க்கலாம், என்ன வேணா கிடைக்கும். அது காசு இருந்துச்சுன்னா அங்கே சொர்க்கத்தில் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு வந்துடலாம். ஆனால் அந்த காலகட்ட சூழ்நிலையே அது அப்படி கிடையாது. இந்த சிறைச்சாலைக்கு உள்ளுக்கு உள்ள இறக்கிட்டாங்கன்னா இந்த மேலே மனிதன் நடமாட்டம் இருக்கும், அந்த இந்த ட்ரக்கு வண்டியெல்லாம் போயிட்டு வரும். கீழே தான் அவங்க வந்து அந்த சிறைச்சாலை இருப்பாங்க. அந்த சிறைச்சாலைகளுக்குள்ள இந்த காற்று, அந்த வழியாக வர காற்று வர காற்றுல தான் இவங்க சுவாசிக்கணும். அந்த மாதிரி ஒரு கொடுமையான சூழ்நிலை சூழ்நிலையில தான் இந்த பவுல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பவுல் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை எப்படிப்பட்டது, இவருக்கு நிறைய தேவைகள் இருந்துச்சு. அந்த தேவைகள் என்ன என்னென்னா, சாப்பாடு இருக்காது, நல்ல துணிமணி இருக்காது, தண்ணி வேணும், இந்த மாதிரி ஒரு தேவைகள், அது அநேக தேவைகள் இருந்தது. ஆனால் இந்த சூழ்நிலையில ஒருத்தர் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா இந்த பிலிப்பியர் சபை மாத்திரமே எனக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த பிலிப்பியர் சபைக்கு மட்டும்தான் இவர் மட்டும் அந்த அந்த பிலிப்பியர் நீங்கள் நாலாவது வசனம் நாலாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், இந்த பிலிப்பு பிலிப்பியர் மாத்திரமே இவருக்கு உதவி செய்ய, நான் எத்தனையோ சபைகள் சாதிச்சிருக்கிறேன், ஸ்தாபித்திருக்கிறேன், ஆனால் இந்த பிலிப்பியர் மாத்திரம் நீங்கள் மட்டுமே எனக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு அந்த பவுல் சொல்வார். இந்த பிலிப்பியர் சபை கொடுத்து குறி குறித்து பார்ப்போம் என்றால் அதிகமான உதவிகள் செய்த சபை பிலிப்பியர் சபை. ஆகைய பவுலுக்கு கிடைக்கிற கிடைக்கிற அத்தனை உதவிகளும் இந்த பிலிப்பியர் உதவியாக கிடைக்குது. அப்போ ஒரு சில சூழ்நிலைகளை இந்த பிலிப்பியர் சபை வந்து இவர் இவர் இவருக்கு சில உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகள். அந்த சூழ்நிலைகளை ஆனா நீங்க வந்து உதவி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நீங்க கவலையப்பட வேண்டாம். ஆனா நான் என்ன செய்ய, இது எந்த சூழ்நிலையும் என்னால் வாழ கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க நான் செய்யறத போல செஞ்சிருங்க. அதுதான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். வாசிக்க முடியுமே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துக்குடைய ஜெபத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ இந்த தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நான் ஒன்று, நீங்க வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்ப ஃபீல் பண்ண வேண்டாம். எல்லாவற்றையும் எந்த சூழ்நிலை நமக்கு இருந்தாலும் எல்லாவற்றையும் எல்லாவற்றை குறித்து ஆண்டவருக்கு தெரிந்த தெரியப்படுத்துங்கள். அப்போது மிகுந்த சமாதானம் நமக்கு உண்டு. ஒன்று, தேவைகள் மத்தியில அந்த சமாதானம் உண்டு. என்னை நிந்திக்கிறவர்கள் மத்தியில் சமாதானம் உண்டு. ஆக அந்த ஒருவர் மாத்திரமே நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். இந்த இந்த சமாதானம் அவர் அவர் மாத்திரமே கொடுக்க முடியும், மற்ற ஒருவராலும் கொடுக்க முடியாது. இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் நம்மளுக்கு கேளிக்கை விருந்தை குடிக்கிறது, குடியை குடிக்கிறது, நிறைய அந்த மாதிரி சமாதானம் உலகத்தை கொடுத்தாலும் அது நமக்கு போதுமானதாக இருந்ததே கிடையாது, இருப்பதே கிடையாது. ஆனால் இந்த தேவன் கொடுக்கிற சமாதானம் மாத்திரமே நமக்கு முழு முழு சந்தோஷத்தையும் முழு இருதயத்தை சமாதானத்தையும் கொடுக்கிறது. ஆக ஒரு நம் தேவைகளை மத்தியும் சமாதானம், என்னைய நிந்திரிக்க நிந்திக்கிறவங்க மத்தியும் சமாதானம் கொடுக்கிற ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.